ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான பிட்டிக்கல்லெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, ஹல்கோவா. அது ஆக்சுவலாக மைதா மாவில் செஞ்சுருப்பாங்க. மைதா மாவு அவ்வளோவா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லி சொல்கிறதுனால நம்ம உடச்ச கடலையில் செய்வோம். இது இது எப்படி செஞ்சதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மெல்லாம் அப்போ வந்து சின்ன வயசாக இருக்கவனெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸுங்களுக்குலாம் நல்லா தெரியும். அவங்க வந்து ஸ்கூலுக்கு போவோன்னா இது வந்து ஃபிஃப்டி பைசா ஒன் ருபியில் வாங்கி சாப்பிட்ருப்போம் இல்லையா. அதே மாதிரி two thousand early two thousand குழந்தைங்களுக்கு கூட தெரியும். இப்போ உள்ள குழந்தைங்க கடையிலலாம் இது மாதிரிலாம் கிடைக்கிறது இல்லை, ரேர் தான். ஸோ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பத்து நிமிஷத்தில் அப்படியே சட்டுன்னு செஞ்சு அப்படியே வாயில் போட்டலாங்க. அவ்வளோ டேஸ்டியான ஹல்கோவா ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இதுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிற மாதிரி உடச்சக்கடலை எடுத்துக்கோங்க. அப்படி உடச்சக்கடலை நல்லா மொறுமொறுப்பாக இல்லைன்னா வானலில் ஒரு நிமிஷத்துக்கு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. அதோட வந்து ரெண்டு ஏலக்காய் இருந்துச்சுன்னா ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ நம்ம வீட்டில் வந்து ரெண்டு ஏலக்காய் பொடி இருக்கிறனால ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு கப்பு வந்து சுகர், ஒயிட் சுகர். ஒயிட் சுகரில் செஞ்சால் தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் அப்படி கிடைக்கும். அதனால தான் நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ இதுக்கடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்மள்கிட்ட வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் வந்து நீங்கள் வேணால் அரை கப்பு நெய் ஃபுல்லாக கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப்பு நெய் சேர்க்கல, கால் கப்பு நெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட கால் கப்பை விட கொஞ்சம் குறைச்சலாக ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். கால் கப்பு நெய், கால் கப்பு குறைச்சலாக ரீஃபண்ட் ஆயில். அதோட வந்து நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்ட பின்னாடி நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பொடியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த சூட்லேயே நல்லா இலகி வந்துருங்க சூப்பராக. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா மணல் மணலாக அப்படி நல்லா வரும். அப்படி அது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக சுகர்லாம் எல்லாத்துலேயுமே சேர்கிற மாதிரி. ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. பத்து நிமிஷமே அதிகம் தான் இது செய்யறதுக்கு. அவ்வளோ சீக்கிரமாகவே செட்டும் ஆயிரும். இதை நல்லா பீஸ் போட்டு கொடுத்துர்லாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்தாச்சு. கலந்துட்ட பின்னாடி ஒரு ஒரு தட்டோ ஒரு ட்ரேவோ அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி இல்லை நெய் தடவிட்டு இதை நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இது உதிரி உதிரியாக தான் இருக்கும். இது மாதிரி இருக்கட்டும். நான் லிஸ்ட்டு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க கரெக்டாக. இதே அளவில் செய்யுங்க, கரெக்டாக பெர்ஃபெக்டாக வருங்க. நம்ம அப்போ சின்ன வயசில் சாப்பிட்ட நினைவு வந்துடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாத்தையும் நல்லா கையால் நல்லா பரப்பி விட்டுக்கலாம்.
நல்லா அழுத்தமாக நல்லா இது பண்ணிக்கோங்க, ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து பர்ஃபி போடுறதுக்கு கரெக்டாக வந்து அந்த ஷேப் கரெக்டாக வரணும் இல்லையா, அதுக்காக. இப்போ நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி பீஸ் போட்டால் போதுங்க. சூப்பராக ஹல்கோவா, நம்ம பெட்டி கடை பால்கோவா, மாவு கேக்கு என்ன வேணாலும் சொல்லலாம், அது ரெடி ஆயிருங்க வீட்டிலையே. இப்போ இதெல்லாம் நல்லா செட் ஆகட்டும். இப்போ இது நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி பீஸ் போட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்துடுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீக்கெண்ட்ஸை என்ஜாய் பண்ணுங்கள். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு இது சாப்பிடோன்னே நம்ம பழைய நினைவுகள் தான் வரும். அவ்வளோ டேஸ்டியான ரெசிபி இல்லையா இது. அண்ட் மோரோவர் நம்ம மைதாவில் தான் கடையிலலாம் விற்பாங்க. மைதா வந்து அவ்வளோ நல்லது இல்லாதனால தான் நம்ம உடச்சக்கடலை செஞ்சுக்கோ. இந்த ரெசிபியை கண்டிப்பாக இதே மாதிரி அளவுகளில் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது போட்டுட்டு நம்ம ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆனாலும் கெடாதுங்க. சூப்பராக ஒரு வாரம் வரைக்கும் கூட நம்ம வீட்டில் பிள்ளைங்க வச்சு விட்ருக்க மாட்டாங்க, சாப்பிட்ருவோம், நம்மளே சாப்பிட்ருவோம், பிள்ளைங்களும் சாப்பிட்ருவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இது மாதிரி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேறு ஒரு வீடியோவில்.